அனைவருக்கும் வணக்கம். நான் சந்தானம் பேசுகிறேன், மூத்த சமூக ஆர்வலர், குரோம்பேட்டை. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக குரோம்பேட்டையிலிருந்து பொது சேவையை செய்து வருவோம் என்ற முறையில் நீங்கள் ஒரு காட்சியை உங்களுக்கு அனுப்புகிறேன், அது பாருங்கள் தயவு செய்து. இது குரோம்பேட்டை குரோம்பேட்டை ராதாநகர் மெயின் ரோடு. குரோம்பேட்டை ராதாநகர் மெயின் ரோடு ரொம்ப பிஸி ரோடு, ஏராளமான வாகனங்கள் சென்று வரக்கூடிய சாலை அது. அங்கே தான் ராதாநகர் சுரங்கப்பாதை அமைச்சுக்கிட்டு வராங்க. இன்னும் வேலை முடியல. பல்லாண்டுகளாக அந்த சுரங்கப்பாதை வேலை நடக்குது, இன்னும் முடிவு முற்று பெறவில்லை. இதில் பா பார்க்க வேண்டிய செய்தி என்னவென்றால், அந்த ராதாநகர் மெயின் ரோட்டில் ஓரளவுக்கு வேலையை முடிச்சிட்டாங்க. ஜிஎஸ்டி சாலையில் தான் பாக்கி, அங்கே நிறைய வேலை இருக்குது. ஆனால் முடிஞ்ச பகுதியில் சாலையை போட்டு மக்கள் சென்று வர சௌகரியம் பண்ணணும். ஆனால் அவ்வளோ மோசமாக இருக்குது அந்த இடம். அதை வந்து சீர் பண்ணுறதுல இவங்களுக்கு என்ன காலதாமதம், அவசியம் இல்லையே. ஐஏஎஸ் செய்யலாம் இல்லையா? ஐஏஎஸ் தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒஸ்ட்டு திங் பார்த்தீங்கன்னா, பாஷ்யம் தெரு ராதாநகர் மெயின் ரோடு சந்திப்பு இருக்குது பார்த்தீங்களா? அங்கே கெனால் இருக்குது, ஒரு சூயேஜ் கெனால் போகும். அதுக்கு முனையில் மண்ணை குவிச்சு வச்சுருக்காங்க நெடுஞ்சாலைத்துறை. நெடுஞ்சாலைத்துறை மண்ணை ஏன் குவிச்சாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அக்கம் பக்கத்தில் விசாரித்தா ரொம்ப நாளாக கிடக்குது சார்ன்றான். அதுலேயே குப்பையை போடுறான். அந்த குப்பை மண் எல்லாம் சரிஞ்சு மறுபடியும் அந்த காவாயில் போய் விழுது. ரொம்ப வருத்தப்படக்கூடிய சமாச்சாரம் இது. அதுவும் மண்ணுன்னு கொஞ்சம் நஞ்சமாக அந்த காட்சியில் பாருங்கள், மலை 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 மாதிரி கூச்சி வச்சுருக்கான். போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக வேற இருக்குது. மண் சரிஞ்சு ரோட்டில் வருது, ஒன்று காவாயில் போகிறது. ஸோ இதுக்கு என்ன முடிவு? இது யார் பொறுப்பு? இது மாநகராட்சி கண்டுக்கிறது இல்லை. அந்த பகுதியில் அந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியரு நெடுஞ்சாலைத்துறையை அவர் கவனிக்கிறாரா இல்லைன்னு தெரியல. அங்கே வெறும் ஜல்லியாகவே இருக்கும் ரோடு. பார்த்தீங்களன்னா அந்த ரோடு தார் இருக்காது. தார் போடுறதுல இவங்களுக்கு என்ன சிரமம்? சீக்கிரம் போடலாம்ல, பொதுமக்கள் நடக்க முடியா? காலெல்லாம் செருப்பு போடாத போனால் ரொம்ப கஷ்டம். வாகனத்தில் போனால் சரிஞ்சிடுறான். இந்த மண் தொந்தரவு, சாலை சரியில்லை, ராதாநகர் சபை வேலை முடியல, இவ்வளோ மோசமாக இருக்குது. நெடுஞ்சாலைத்துறை கவ கவனம் செலுத்துறது இல்லை.
கண்ட்ராக்டர்கிட்ட சொல்லி இந்த ரோடை போடுறான், அந்த மண்ணை ஏன்டா கொட்டியிருக்கேன்னு யாருக்கும் கேட்கறான். அக்கம் பக்கத்தில் கேட்டால் தெரியாதுன்றான். ரோடை அடைத்து கொண்டு பல அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவில் அந்த மண் குவியலை இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மண் குவியலில் குப்பையை வேற கொட்டுறாங்க. இது சகிச்சுக்க முடியாது. இதை பற்றி யாரா கேட்குறாங்களா? யாரும் கிடையாது. அக்கம் பக்கத்தில் யாரும் இல்லை. அதுக்குன்னு கவுன்சிலர் இருக்காங்க, என்ஜினியர்ஸ்லாம் இருக்காங்க, ஹைவேஸ் என்ஜினியர் இருக்கார். கண்ட்ராக்டர் அக்கறையற்று இருப்பதாகத்தான் தோன்றுது. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அதை தான் சொல்கிறாங்க. அவங்க அவங்க யாரும் தெரியாது சார், எதுக்காக இந்த மண்ணு போட்டாங்க, எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்ற விவரங்கள்லாம் எங்களுக்கு தெரியல சார். ஆனால் ரொம்ப நாளாக இருக்குது சார், எங்களுக்கெல்லாம் ரொம்ப இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது, போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நெடுஞ்சாலைத்துறைக்கு நாங்கள் வைக்கிற கேள்வி கேள்வி என்னவென்றால் சார், வைக்கிற வேண்டுகோள் என்னவென்றால், இந்த ராதாநகர் சுரங்கப்பாதை முடியுறதோ இல்லையோ, இந்த மண்ணை அகற்ற வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குது. உடனடியாக அகற்றணும். இல்லைன்னா பொதுமக்கள் வந்து விபத்தில் விபத்து ஏற்பட்டு மரணிக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் உண்டு. ஏன்னா பக்கத்தில் கெனால் இருக்குது. ஸோ நீங்கள் போர்டை பாருங்கள், பாஷன் தெரு இருக்கான்னு போவாங்க, அந்த குப்பையெல்லாம் வேறு இருக்கும், அந்த மண் இருக்கும். அவ்வளோ ஒரு மோசமான நிலையில் இருக்குது. இதை நெடுஞ்சாலைத்துறை கவனிக்கணும். இதை கவனிக்க தவறினால் நாங்கள் வீதியில் இறங்கி போராடக்கூடிய அளவில் இந்த பிரச்சனை பெரிதாகக்கூடிய அளவில் இருக்குது. தயவுசெய்து நெடுஞ்சாலைத்துறை எங்கள் பேரில் போராட்டத்தை திணிக்க வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.